ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்குங்க. பழமொழி ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்க, ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்ட்டு. ஆனால் நம்ம இப்போ பார்க்க போகிறது ஒரே வீடியோவில் மூணு வீடு பார்க்க போகிறோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எயிட் செவன்ட்டி ஃபைவ் ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு வந்து ஒரு thousand seven hundred square feet building. இதோட ரேட் வந்து நைன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா nine thirty square feet of லேண்டில் thousand nine hundred square feet building உங்களுக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் லேக்ஸ் வருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு வீடு இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் உங்களுக்கு வந்து மறுபடியும் ஒரு ஆயிரத்தி எட்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் வருங்க. இது ஒரு ரேட்டு ஒன் டென் வருங்க. இது ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டிங்க. மொத்தம் மூணு ப்ராப்பர்ட்டி வந்து பார்க்க வந்திருக்கோம். ஒரு சூப்பரான லொக்கேஷன் தாங்க. லொக்கேஷன் ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். உங்களுக்கு வந்து பீஸ் ஆன் கிரீன் ஸ்கூல்லேருந்து ஒன் கிலோமீட்டர், பல்லாவரம் டு குன்றத்தூர் ரோட்லேருந்து ஒன் கிலோமீட்டர், இங்கே இந்த கிறிஸ்து ஸ்கூல் ஒன் கிலோமீட்டர், எல்லாமே ஒன் கிலோமீட்டருங்க. அதே மாதிரி பாருங்க, அங்கே பாருங்க பைபாஸ் ஹைவேக்கு ரொம்ப ரொம்ப நியர்பைல. நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கீங்க மெயின் ரோட் பக்கத்தில் வேணும், மெயின் ரோட் பக்கத்தில் வேணும்ட்டு. அந்த ஹைவேக்கு ரொம்ப ரொம்ப நியர்பைலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஒரு பக்காவான லொக்கேஷனில் ஒரு டாப் கிளாஸ் குவாலிட்டியில் ஒரு சூப்பரான வீடு பார்க்க வந்திருக்குங்க. மூணுமே East Facing. உங்களுக்கு வந்து பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது. நல்ல ஒரு twenty four feet road, cement road போட்டிருக்கோம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாம் வாட்டர் ட்ரைனேஜ் இங்கே வந்து வரப்போகுதுங்க. வந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். எலிவேஷன் டிசைன் பாருங்க எவ்வளோ அழகாகவும் சூப்பராகவும் இருக்குன்னு சொல்லிட்டு. மெயின் டோரு நல்ல மெயின் கேட்டு, நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் உங்களுக்கு வந்து மெயின் கேட் பண்ணியிருக்காங்க. கேட்லேருந்து வந்தீங்கன்னா உள்ளே வந்தீங்கன்னா உள்ள கார் பார்க்கிங் வந்து நல்ல ஒரு இனோவா டைப் கார் கூட நிறுத்தலாம். அந்த அளவுக்கு ஸ்பேஷியஸாக இருக்குங்க. ப்ளஸ் வந்து இந்த சைடில் வந்து ஒரு த்ரீ டி டைல்ஸ் போட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து த்ரீ ஃபேஸ் இபி அதுவும் வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து ஒரு செமி ஃபர்னிஷ் வீடுங்க. ஒரு சிங்கிள் பல்பு கூட நீங்கள் வந்து போட தேவையில்லைங்க. எல்லா ஃபிட்டிங்கோட நாங்கள் தரோங்க. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி ஃபைவ் லேக்ஸ் தான் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவோம். நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் பண்ண ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதில்ல. அதனால ஒரு ரூபா கூட நீங்கள் ப்ரோக்கரேஜ் தர தேவையில்லைங்க. டேரெக்டாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணீங்கன்னா பில்டரை கான்டாக்ட் பண்ணிட்டு நீங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. வாங்க உள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். நல்ல ஒரு அழகான ஒரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக் டோரு, அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்கோம். பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹால் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு நல்ல ஒரு அழகான ஒரு டிசைனில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினெட்டுன்ற சைஸில் இருக்குது. டிவி யூனிட் நல்ல ஒரு ஹண்ட்ரட் இன்ச் டிவி வைக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி டிவி யூனிட். இந்த சைடில் வந்து பூஜை ரூம் கபோர்டு. இது ஏன் பூஜை ரூம் கபோர்டு கட் பண்ணலன்னா இப்போ வேணுன்றவங்களுக்கு ஒரு மயில் டிசைனோ இல்லைனா ஒரு முருகர் படமோ இல்லை ஒரு பிள்ளையாரோ அது மாதிரி லேசர் கட் பண்ணி கொடுப்போங்க. அதுக்காக தான் நாங்கள் வந்து விட்டு வச்சிருக்கோம். இந்த சைடில் வந்தீங்கன்னா அது ஒரு டைனிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. டைனிங் ஏரியா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான டைனிங் ஏரியா. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பன் டைப் கிச்சன் மாதிரி ஒரு லெவன் ஃபீட்டுக்கு ஒரு சிக்ஸ்டீன் ஃபீட்டுக்கு நல்ல ஸ்பேஷியஸான ஒரு இதுதாங்க கிச்சன் தாங்க. பாருங்க, கபோர்டு எல்லாமே அழகாக வந்து பண்ணியிருக்காங்க. மேலே லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் அப்படியே திரும்பினீங்கன்னா உங்களுக்கு வந்து மாடுலர் கிச்சன் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. கபோர்டு எல்லாமே பக்காவாக இருக்குது. L type counter top with spill ப்ரூஃபோடு இருக்குங்க. ஸோ தண்ணி வந்து வழியாது, இங்கேயே உள்ளேயே வந்துருங்க. இங்கே வந்து அழகான ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. வாங்க போயிட்டு நம்ம அடுத்த பெட்ரூம்ஸ்லாம் பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோர் நல்லா அழகான ஒரு ப்ரெஸ்டூட் டோர் தான். லேட்டஸ்ட் டிசைனில் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணுக்கு ஒரு பதினா பதினஞ்சுன்ற சைஸில் நல்லா அழகாகவே இருக்குங்க. இங்கே வந்து ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. வித் வந்து உங்களுக்கு வந்து மஸ்கிட்டோ நெட்டோட கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. மேலே ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து அழகாக வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. வாங்க போயிட்டு நம்ம மற்ற ரெண்டு பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த பெட்ரூம்க்கு இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்கோங்க. இந்த ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிவிசி டோரு. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் ரெஸ்ட் ரூம் வந்து ஆறுக்கு நாலுன்ற சைஸில் உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் நல்லா அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியில் ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ண ஸ்டெப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிரானைட்டில் இருக்குங்க. கிரானைட்டில் நல்ல ஒரு அழகான ஒரு இது போட்டிருக்காங்க. எஸ்எஸ்ல ரெயிலிங் கொடுத்துருக்காங்க, அதுவும் நல்லா இருக்கு. மேலே வந்து ஒரு வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க, அதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேலே ஒரு சின்ன ஒரு லாபி ஏரியா. இங்கே ஒரு ஹால் டைப்பில் உங்களுக்கு வந்து இந்த ஏரியா கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் கலர் ஷேடில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இங்கேயும் வந்து டிவி வச்சுக்கலாம். இங்கே ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனும் அழகாகவே கொடுத்துருக்காங்க. இதில் இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோர் ப்ரெஸ்வுட் டோர் தான். பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிசைனர் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு தாண்டி இங்கே ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மஸ்கிட்டோ நெட் போட்டு அழகாகவே கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணுக்கு ஒரு பதினஞ்சுன்ற சைஸில் நல்ல கபோர்டு, மேலே லாஃப்ட்டு எல்லாமே அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து அட்டாச் டாய்லெட், சீலிங் வரைக்குமே உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஃபிட்டிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் ஆறுக்கு எட்டுன்ற சைஸில் உங்களுக்கு இருக்குங்க. வாங்க இன்னொரு பெட்ரூம் பார்த்துடலாம். ஃபோன் ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கோ. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். நல்ல அழகான ஒரு ப்ரெஸ்டூட் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பெட்ரூம் பாருங்க. நல்லா பெட்ரூம்ல ஓடி பிடிச்சி விளையாடலாம். எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்கு பாருங்க. இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலுக்கு ஒரு பதினெட்டுன்ற சைஸில் மேலே எல்இடி ஸ்பாட் லைட்லாம் போட்டு நல்லா அழகாக ரெண்டு ஜன்னல் வச்சு சூப்பரான ஒரு பெட்ரூம் தான். பெட்ரூம் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ஸ்கொயராக வந்து எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க. நீங்கள் நிற்க லெவல்லேருந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. ரெண்டு ஜன்னல், நல்லா ரோட் சைட் பால்கனி நல்லாவே இருக்குங்க. ரெண்டு கபோர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குது. ரெண்டு கபோர்ட் கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட் கவர் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் வந்து சீலிங் வரைக்குமே டைல்ஸ் குத்தி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது. ஆறுக்கு எட்டுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குது. ரெண்டு கொடுத்துரு.